தீப திருவிழாவில் தீபம் ஏற்றுவதற்கு ஆயிரம் மீட்டர் காடா துணியில் தயாராகும் திரி,
ॐ त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिं वर्धना
நான்காயிரத்து ஐநூறு கிலோ ஆவின் நெய்,
मृत्योर्मुक्षयमामृ।
பஞ்சலோகத்தால் செய்யப்பட்ட தீப கொப்பரை தயார் நிலையில் கார்த்திகை தீப திருவிழா.
ॐ त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिं वर्धना उर्वारुकमिव
இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபத்தி எட்டு அடி உயரமுள்ள மலை உச்சியில் பக்தர்களை காண வரும் தீபம். பக்தி பரவசத்துடன் தயார் நிலையில் பக்தர்கள். திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலில் நடைபெறும் திருக்கார்த்திகை தீப திருவிழாவின் பத்தாம் நாள் திருவிழா ஆறாம் தேதி அதிகாலை நான்கு மணி அளவில் திருக்கோவிலின் கருவறை முன்பு பரணி தீபமும், மாலை ஆறு மணிக்கு திருக்கோவில் பின்புறம் உள்ள இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபத்தி எட்டு அடி உயரமுள்ள மலை உச்சியில் மகா தீபமும் ஏற்றப்படுகிறது. இந்த தீபம் ஏற்றப்படுவதற்காக அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலில் மூன்றாம் பிரகாரத்தில் அமைந்துள்ள சம்பந்த விநாயகர் சன்னதி முன்பு ஆயிரம் மீட்டர் காடா துணியினால் ஆன திரி தயார் செய்யப்பட்டு அதற்கும் சிறப்பு பூஜை நடத்தி தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் தீபம் ஏற்றுவதற்காக நான்காயிரத்து ஐநூறு கிலோ ஆவின் நெய் மற்றும் பஞ்சலோகத்தால் செய்யப்பட்ட ஐந்தே முக்கால் அடி உயரமுள்ள தீப கொப்பரை அதிகாலையில் சிறப்பு பூஜை செய்து மலை உச்சிக்கு கொண்டு செல்வதற்காக தயார்படுத்தப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபத்தி எட்டு அடி உயரமுள்ள மலை உச்சியில் ஏற்றப்படும் தீபத்திற்கு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலின் ராஜகோபுரம் முன்பாக நெய் காணிக்கை பெறப்பட்டது. தீபம் ஏற்றுவதற்காக இந்த வருடம் முதன்முறையாக நான்காயிரத்து ஐநூறு கிலோ ஆவின் நெய் வர வைக்கப்பட்டிருக்கிறது. இதற்காக ஆயிரம் மீட்டர் நீளமுள்ள காட்டன் துணி எடுத்து வரப்பட்டு திருக்கோவிலின் சம்பந்த விநாயகர் திருக்கோவில் முன்பாக பூஜை செய்து தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. இதற்காக கடந்த ஒரு வார காலமாக ராஜகோபுரம் அருகே உள்ள காணிக்கை மண்டபத்தில் பக்தர்களிடமிருந்து நெய் காணிக்கையாக பெறப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
கண்.